ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் கோட்டையூர் ராமாயண வீட்டில் எண்பதாவது ஆண்டாக நடைபெற்ற ராமர் பட்டாபிஷேக விழா நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. கோட்டையூரில் ராமாயண வீடு என்று அழைக்கப்படும் வீரப்ப செட்டியார் வீட்டில் உள்ள ராமர் சீதை படம் மிகவும் வித்தியாசமாக உள்ளது. ராமர் மடியில் சீதை அமர்ந்திருப்பது போன்ற அற்புத காட்சி. சுமார் எண்பது வருடங்களுக்கு முன் யாரோ அடையாளம் தெரியாத நபர் அவர்கள் இல்லத்தில் திண்ணையில் வைத்து சென்ற படமாகும். இதனை வைத்து எண்பது ஆண்டுகளாக ராமாயணம் படித்து வருகின்றனர். இந்த படம் பற்றி சூப்பர் ராமநாதன் அவர்கள் எழுதிய கவிதை. மாதொரு பாகம் தந்த மகாதேவர் வழியில் மகாலட்சுமி சீதாவுக்கு மடியில் இடம் தந்த மன்னவன் ராமன். இடது பாகம் தந்தால் இடை காணாது என்று இதயத்தில் இருப்பவளை இடது பக்கம் அமர வைத்த ராமாயண நாயகன். கமலத்தில் அமர்பவள் கணவன் மடி மீது அமர்ந்திருந்து காலமெல்லாம் அருள் புரிய காட்சி தரும் மாதா சீதா. மழலை போல் மடி மீது அமர்ந்து மனமுருகி வணங்குவோர்க்கு மழலை வரம் தரும் மாதா சீதா. இல்லற வாழ்வில் நல்லறம் தேடிட இணைபிரியா தம்பதியராய் வாழ்ந்து மகிழ்ந்திட மங்காத செல்வம் நீங்காது நிலைத்திட மகாலட்சுமியாம் மாதா சீதா மன்னவன் ராமனோடு மடியில் அமர்ந்திருக்கும் மகிழ்ச்சி தரும் காட்சி கண்டு மனமுருகி வழிபடுவோம். ஜெய் ஸ்ரீராம்.
என்னது, நாகப்பாம்பே வந்து நடனமாடி இந்த இடத்துலதான் ராமாயணம் படிக்கணும்னு சொன்ன இடம் தமிழ்நாட்டில் இருக்கா? ஆமா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகில் உள்ள கோட்டையூரில் உள்ள ராமாயண வீரப்ப செட்டியார் வீடு அப்படிங்கிற வீட்டுல அந்த காலத்துல ராமசாமி செட்டியாருங்கிற பெரியவருக்கு கண் பார்வை தெரியாம இருந்தபோது அவரிடத்திலேயே ராமருடைய படத்தையும் புத்தகத்தையும் கொண்டு வந்து கொடுத்து, நீங்க ராமாயணம் படிங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லி, அதன் பிறகு அந்த இடத்துல நாகப்பாம்பே வந்து நடனமாடி இங்கதான் ராமாயணம் படிக்கணும்னு சொன்ன இடத்துலதான் கன்னி மூலையில இன்றைக்கு ராமாயணம் படித்து வருகிறார்கள். அப்பேற்பட்ட சிறப்பான அந்த வீட்டுல எண்பதாவது ஆண்டாக மிக சிறப்பாக அவர்கள் ராமாயணம் படித்த பிறகு அவருக்கு ஒரு குழந்தை பிறந்து இன்றைக்கு எண்பதாவது ஆண்டாக மிக சிறப்பான அமுத விழா ராமர் பட்டாபிஷேக விழா நடைபெற இருக்கின்றது. வரும் மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கு மதியம் பன்னிரண்டு மணிக்கு மகேஸ்வர பூஜையும் அன்னதானமும், மாலை வேளையில் ஆறு மணிக்கு மேல் மிக சிறப்பான மாபெரும் இலக்கிய ராமாயண சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற இருக்கின்றது. இந்த வர்ணனை சக்கரவர்த்தி உலக தமிழ் பறவை தமிழ்கடல் தேவகோட்டை ராமநாதன் அவர்கள் தலைமையில் ராமாயணம் படிப்பது இன்புற்று மகிழவா பின்பற்றி வாழவா எனும் தலைப்பில் மிக சிறப்பான பட்டிமண்டபம் நடைபெற இருக்கின்றது. அனைவரும் வருக. அந்த நிகழ்ச்சியை நாட்டரசங்கோட்டை கண சம்பத் மற்றும் பெருமதிப்பிற்குரிய ராமாயண வீரப்ப செட்டியார் குடும்பத்தார்கள் மிக அருமையான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அனைவரும் வருக, வந்து ராமனுடைய பரிபூர்ணமான அருள் பெற்று செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கோடி கொடுத்த கொடைஞன் குடியிருந்த வீடும் கொடுத்திட்ட விழுத்தெய்வம். பாம்பாடும் இடமெல்லாம் பந்தாடும் இடமாக்கிய எங்கள் மண்ணின் மைந்தர் எங்கள் பங்காளி வள்ளல் அழகப்பரை நினைவு கூர்ந்து எல்லாம் வல்ல நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலையார் பாதம் தொட்டு என ஈன்ற தாய் தந்தையருக்கு நன்றி கூறி எனக்கிட்ட பணியாகிய அறிமுக உரையை தர உங்கள் முன் நிற்கின்றேன். அதன் பிறகு பட்டிமன்றத்தின் முக்கிய தலைப்பு என்னவென்றால், ராமாயணத்தை கேட்டு இன்புற்று மகிழவா அல்லது பின்பற்றி வாழவே என்ற தலைப்பிலே பேச இருக்கின்றார்கள்.
முத பட்டிமன்றத்துக்கு தலைப்பு இந்த பெண்களை வச்சுதான். நடுவர் யார் தெரியுமா? பாண்டிய மன்னன். பெண்களின் கூந்தலின் மனம் இயற்கையா செயற்கையா? இதே தலைமா இருக்கும் இன்னைக்கு வச்சிருந்தா பெண்களின் கூந்தலே இயற்கையா செயற்கையான்னு இருக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி அருமையான ஒரு பரதநாட்டியம் ஆடிய அன்பு செல்விக்கு ஒரு கரவொலி கொடுத்து வாழ்த்து. ஒரு பாட்டி உட்கார்ந்து ஊசியில நூல் கோர்த்துக்கிட்டு இருந்தான். பேரன் ஓடியாந்த, பாட்டி என்ன பண்ற என்ன? பாட்டி சொன்னா ஊசியில் நூல் கோக்கிறேன்டா பேராண்டின்னா. பேரன் சொன்னா நீ மூணு மணி நேரம் ஆனாலும் நூல் கோர்க்க முடியாதுன்னு. ஏன்னு கேட்டா பாட்டி ஊசி கீழே விழுந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சுன்னா.
ராமர் லட்சுமணன் மாதிரி வாழணும், அதானே கம்பராமாயணம் சொல்லுது. வரும்போது அவங்க தம்பியை திட்டிக்கிட்டே வந்தேன், உன்னை எந்த பஸ் ஸ்டாப்லடா நிக்க சொன்னேன், நீ எல்லாம் எனக்கு தம்பியா பிறந்ததுக்கு. அதை என்ன பேச வந்திருக்கேன்? பின்பற்றி வாழ்வது. ரசல்னு ஒரு ஆங்கில மேதை ரொம்ப அழகா சொன்னா, ஒரு மனிதன் ஒரு காட்சியை பார்க்கிறான், ஒரு விஞ்ஞானி அந்த காட்சியை உற்று பார்க்கிறான், ஒரு கவிஞன் தான் அந்த காட்சியை நுட்பமாக பார்க்கிறான்னு சொன்னான்னா கம்பன் ஒவ்வொரு காட்சியும் மிகுந்த நுட்பமாக பார்க்கிற ஆற்றல் பெற்றவன். கம்பனையும் கம்ப்யூட்டரையும் நான் ஒன்னா பார்க்கிறேன். எப்படி தெரியுமா? கம்ப்யூட்டர்லையும் மவுஸ் இருக்கு. ஒன்பது நூற்று ஆண்டுகள் ஆன பிறகும் கம்பனுக்கும் மவுஸ் இருக்கு. நீங்க கம்ப்யூட்டர் இயங்குவதற்கு ரேம் கம்ப்யூட்டரோடு சம்பந்தமா இருக்கணும், ரேம் சம்பந்தமா இருக்கணும்.
சபாஷ் ராம்.
கம்பனுக்கு அந்த ராம் சம்பந்தமா இருக்கணும்.
இப்ப எங்களுடைய ராகவேந்திரன் வந்து என்னைய முதல் தாக்குனாப்ல, தம்பி வரும்போது திட்டிக்கிட்டே வந்தாங்க. அண்ணன் ராமாயணத்துல பாதி பக்கத்தை இப்ப முழுங்கிட்டேன், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காண அண்ணன்ட்டேன். ஏன் அந்த ஊர்ல ஒரு கணவன் மனைவி இருந்திருக்காங்க. பொதுவாகவே மனைவிமாருக்கு புருஷன் மேல மரியாதை இருக்காது. இவளுக்கு சுத்தமா மரியாதை கிடையாது. ஏன்னா அவளுக்கு சொற்புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது.
ம் இல்ல இந்த பக்கமா பார்க்காம பேசு கொஞ்சம்.
அந்த ஊர்ல
நல்லா இருப்பேன். நான் வீடு போய் சேரணும், அதுக்காக சொன்னேன்.
ஐயா, கம்பன் கவிதையில தான் ஜெயிக்கணும்னா என்ன வேணா எழுதி இருக்கலாமே.
ஆமா
விக்கா உக்கா வித்தா விப்போய் விட்டா நட்டா சுட்டூர் புக்கார் இக்கா எத்தா சைப்பாடுற்றை இற்றேடி போய் வைப்பி நிப்பீர் அக்காடப்பை தொக்காடச்சூள் அப்பாடத்தி வெப்பாடப்புல் நெக்காடக்கா நத்தாடத்தன் நைத்தானத்தானை சேவித்தேன் ஒரு பாட்டுக்கு தமிழ்ல.
ராமாயணத்துல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தசரதனுக்கு எத்தனை மனைவி, அதுல இத பின்பற்றுவோம் நம்ம ஒரு குரூப் கிளம்புனாங்கன்னா உலகம் என்ன ஆகும்? நான் ஒரே ஒரு கேள்வி அந்த அணியினரை பார்த்து கேக்குறேன்.
கேளுங்க,
அந்த ராமாயணத்துல வில்ல உடைச்சாதான் சீதை அப்படி மட்டும் உங்களுக்கு கண்டிஷன் போட்டிருந்தா கல்யாணம் ஆயிருக்குமா ரெண்டு பேருக்கும்?
வில்லங்கமா இருக்கும்.
நடுவர் அவர்களே, ஒரு டம்ளர் நிறைய விஷத்தை ஊத்தி இப்ப உங்க கையில குடுக்குறாங்கன்னா அதை பார்த்து
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கொஞ்சம் எனக்கா கோச்சுக்காம இடைவெளி விட்டு சொல்லு. நடுவர்களே ஒரு டம்ளர் விஷம் சுத்திராங்க உங்க. எங்க நடுவர் தான் கிடைச்சாரா? அதான் இன்னொருத்தர் ஒருத்தர் மேடையில பேசும்போது விழுப்புரம் பக்கத்துல சொன்னா, நடுவர் அவர்களே காலமாகி விட்ட காரணத்தினால் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேங்க.
நீங்க நடுவரா இருக்கிறீங்க.
ஏங்க, நான் ஏற்காடு மலர் கண்காட்சியில் எழுதி போட்டிருந்தான். பசங்க கல்லூரி மாணவர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. போர்டுல வாச ரோஜா வாடி போகலாமா, இதான் போர்டு. பிள்ளை எல்லாம் இருக்கு படிக்கிறேன், வா சரோஜா வாடி போலாமா அப்படின்னா
நம்முடைய ஐம்புலன்களை அடக்குனாலே நமக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கறதான விஷயம்.
ஆம்புலன்ஸ் வராது. ஐம்புலன்ஸ் நடக்கணும்.
ஐம்புலனை அடக்குனா ஆம்புலன்ஸ். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சியே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் அப்படின்றாரு.
ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற நம்மை அழித்து காப்பான்.
அன்னைக்கு ராமன் வில்லை ஒடித்தான், சீதையை திருமணம் செய்து கொண்டான். இன்று இருக்கக்கூடிய ஆண்களால் வில்லை ஒடிக்க முடியாது என்று எழுபத்தெட்டு ஆண்டு காலமாக கம்ப ராமாயணத்தை படிக்கும் பொழுது அதை பின்பற்றினால் உங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகும் என்பதுதான். ராமனை நீ முதல் நாள் பட்டாபிஷேகத்துக்கு போய் என்று சொல்லும் பொழுதும், மறுநாள் கையை காட்டுக்கு போய் என்று சொல்லும் பொழுதும் அவனுடைய முகம் செந்தாமரை சுவற்றில் வளர்ந்த செந்தாமரை போல் அழகாக இருந்தது. அப்படி நாமும் இருக்க வேண்டும் என்பதுதான் கம்பனுடைய கம்ப ராமாயணம் நமக்கு பின்பற்றி வாழ்வதற்கே சொல்லுகின்றது.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
கொற்றவன் கோட்டை கொடிமரம் வாழ்க, கொல்வழி தலைவன் சாணை கூட்டம் வாழ்க, சால்புர அமைச்சர் வாழ்க, காடுகள் வாழ்க, ஏடுகள் வாழ்க, எழுத்தாளர்கள் வாழ்க, கார்முகில் வாழ்க, அண்ணன் வாழ்க, தம்பி வாழ்க, ஆட்சி வாழ்க, ஐயா வாழ்க, அத்தனை பேரும் வாழ்க, ராமாயணம் படிக்க வீட்டார் வாழ்க, நடுவர் வாழ்க, பாட்டை அவள்.
ஆயா வாழ்க, அப்பத்தா வாழ்க, பாட்டையா வாழ்க, பாட்டி வாழ்க எல்லாம் சொல்லுங்க. நான் டிபோட ஸ்கூல்ல படிக்கிற போது குமரப்பன் சார், எங்க பையங்க எல்லாம் ஜனகணமன சொல்லுவோம். ஒரு பையன் எல்லாரும் ஜனகன மன, ஒரு பையன் மட்டும் எப்படி தெரியுமா, கன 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 எப்படி தெரியுமா பிடிச்சோம் கடைசி அவன். எல்லாரும் ஜனகன, அவன் ஒருத்தன் மட்டும் கன கன கடைசி அப்படி முடிச்சோம். எல்லாரும் ஜெயஹே, அவன் ஒருத்தன் மட்டும் ஹே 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 அப்படின்னா அப்பத்தான் கழுத்து புடியா பிடிச்சி நிப்பாட்டினான். நீங்க தர்மத்தோட நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க எல்லாருக்கும் பட்டாபிஷேகம் நடக்கும் என்பதனால் தான் ராமனுக்கு பட்டாபிஷேகம் அல்ல, இங்கு வந்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் பட்டாபிஷேகம். இதோ அபிஷேகம் ஆரம்பித்து விட்டது. எனவே பின்பற்றி வாழவே, பின்பற்றி வாழவே, ராமாயணம் படிப்பது பின்பற்றி வாழவே என்கிற தீர்ப்பினை நல்கி தீர்ப்பில் மழை வந்தது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு, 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 ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு. அரியணை அனுமந்தாங்க, அரியணை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண் குடைகவிக்க இருவரும் கவரி பற்ற விரை செறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுழோர் கொடுக்க வாங்கி, வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுழோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி, வசிட்டனே புனைந்தான் மௌலி, வசிட்டனே புனைந்தான் மௌலி.
பத்மநாபம் சுரேசம் விஸ்வாகாரம் உதவரணம் மேகவர்ண சுபாங்கம் லட்சுமிகாந்தம் கமலநயனம் யோகி தியான கவியம் வந்தே விஷ்ணு சர்வலோகநாதம்.
பரதன் வெண் குடைகவிக்க இருவரும் கவரி பற்ற விரை செறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுழோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான்.
ராமாயண பட்டாபிஷேக நிகழ்வுகளை கண்டுகளித்த அனைவருக்கும் ராமபிரானின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.